நடப்பாண்டு IPL தொடரில் இன்றைய தினம் முக்கியமான போட்டி நடைபெற்றது. அதாவது நேற்று இரவு 7:30 மணிக்கு தொடங்க இருந்த இந்த போட்டி மழையால் தடைப்பட்டு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் தாமதமாக தொடங்கி இன்று அதிகாலை கிட்டத்தட்ட 2 மணி அளவில்தான் இந்த போட்டி முடிவுக்கு வந்தது. அதனால்தான் இன்று நடைபெற்ற போட்டி என்று இந்த போட்டியை குறிப்பிட முடிகிறது. அப்படியாக மிகவும் தாமதமாக தொடங்கிய இந்த போட்டியில் டாஸை வென்று முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது பஞ்சாப் அணி. பின்னர் இந்த போட்டியில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய மும்பை அணியோ கடந்த போட்டியைப் போலவே இந்த போட்டியிலும் அதிரடியை வெளிப்படுத்தியது. அதுவும் பேர்ஸ்டோ, திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ் மற்றும் நமன்தீர் உள்ளிட்ட பேட்ஸ்மேன்கள் சிறப்பாக விளையாட இதனால் 20 ஓவர்கள் முடிவில் 203 ரன்கள் வரை எடுத்துவிட்டது மும்பை அணி. அதாவது இந்த 203 ரன்கள் என்பது சாதாரண போட்டியிலேயே கடினமான இலக்குதான். அப்படி இருக்கும்போது பிளே ஆஃப் போன்ற, அதுவும் ஃபைனலுக்கு முன்னதாக இருக்கும் ஒரு போட்டியில் இப்படி ஒரு இலக்கு என்பது மிகப்பெரிய இலக்குதான். ஆனாலும் கூட இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய பஞ்சாப் அணியோ ஆரம்பம் முதல் இறுதி வரை என்னதான் சீரான இடைவெளியில் விக்கெட்டுகளை இழந்தாலும் எளிதாக சேசிங் செய்துவிடக்கூடிய சூழலில்தான் விளையாடி வந்தது. அதிலும் அவ்வப்போது விக்கெட்டுகள் விழுந்தாலும் தேவையான அளவுக்கு ரன்களையும் சேர்த்தே வந்தது பஞ்சாப் அணி. சுருக்கமாக சொல்லப்போனால் ஒரு ஓவருக்கு 10 ரன்கள் வீதம் நார்மலாகவே எடுத்து வந்தது பஞ்சாப் அணி. அப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக ரன்களை சேர்த்து வந்த பஞ்சாப் அணி ஒரு கட்டத்தில் மும்பை அணியை வீழ்த்தி மும்பை ரசிகர்களுக்கு பேரதிர்ச்சியை கொடுத்தது. எப்படி இவ்வளவு பெரிய இலக்கை, அதுவும் மும்பை அணி போன்ற ஜாம்பவான் பவுலர்கள் இருக்கும் ஒரு அணியை, அதிலும் பிளே ஆஃப் போன்ற முக்கியமான சுற்றில் குவாலிஃபயர் இரண்டாவது போட்டியில் இப்படி ஒரு சேசிங் என்பது பஞ்சாப் அணிக்கு மிகப்பெரிய பாசிட்டிவாகவே மாறிவிட்டது. மேலும் இந்த போட்டியில் பஞ்சாப் அணி வெற்றி பெற்றதால் நாளைய தினம் இறுதிப் போட்டியில் RCB அணியுடன் பஞ்சாப் அணி தான் மோதப்போகிறது. அதே சமயம் இந்த தோல்வி மூலமாக மும்பை அணி இந்த வருட பிளே ஆஃப் சீசனிலிருந்து விடைபெற்றுவிட்டது. ஆக மொத்தம் இந்த வருட IPL season தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று இப்போது கிட்டத்தட்ட முடிவை எட்டிவிட்டது. இனி இறுதிப் போட்டியில் வெல்லப்போவது RCB அணியா அல்லது பஞ்சாப் அணியா என்பதை மட்டும்தான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். சரி, நீங்கள் சொல்லுங்க, இந்த இரண்டாவது குவாலிஃபயர் போட்டியில் பஞ்சாப் மற்றும் மும்பை அணியின் பர்ஃபார்மன்ஸை பற்றியும், அதே போல இப்படி ஒரு வெற்றியை பெற்று இறுதிப் போட்டியில் RCB அணியை சந்திக்க இருக்கும் பஞ்சாப் அணி இறுதிப் போட்டியில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பிருக்கிறதா அல்லது RCB அணி வெற்றி பெறுவதற்கே வாய்ப்புகள் இருக்கிறதா என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.